ஏங்க சும்மா விடுவாங்களா படத்துல?
ம்.
நான் தண்ணி அடிக்க நான் தண்ணி அடிச்சு அடிச்சு பாக்குறேன், தண்ணி வர மாட்டேங்குது. இமானா அண்ணாச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழாயில இருந்து புது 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 புதுன்னு தண்ணி வருது.
ஹலோ ஹலோ ஹலோ, ஆரம்பத்துல இருந்து தண்ணி
தண்ணி வந்துருச்சா?
ஆமா, குடம் ரொம்பிருச்சு.
மேட்டர் தான் ஓடிட்டு. ஆ,
அப்புறம் நான் என்ன பண்ணேன், குடம் ரொம்ப ஏன் ஏங்க என்னங்க என்னைய பார்த்தா மட்டும் எதுக்குங்க அப்படி?
ஒரு குடம் நிறைய வந்துச்சு.
வெள்ளித்திரை இது, சின்ன திரை கிடையாது.
நான் எங்கேயாவது வந்தா என்னைய வச்சு செய்யறதுனே எல்லாம் ஒரு டீமாவே ஃபார்ம் ஆகி அந்த ஃபார்முக்குள்ள இருந்துடுறீங்க. சார் நீங்க என்ன சார் போய் ஆந்திரா கேரளா மத்த லாங்குவேஜ் பொண்ணுங்களை கொண்டாந்து கொண்டாந்து திணிச்சா தமிழ்நாட்டுல எத்தனை அழகழகான பொண்ணுங்க இருக்காங்க தெரியுமா?
ம்,
நல்லா இருக்கீங்களா?
அப்படியே தான் இருக்கேன். ம்,
ஓகே, சவுண்டா சார்?
நல்லா சவுண்டாக பேசுமா. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சார்.
ரைட், ஓகே, சவுண்டாக பேசு.
வாயை திறந்தாங்க. ரெண்டு கமாண்டை பார்த்துட்டு கழுவி ஊத்துவாங்க பாருங்க, அங்க வரும் சவுண்டு.
தம்பி இது வந்து வெள்ளித்திரை இல்லையா?
ஆ ஆ, நாங்கள் பார்க்காத சவுண்டா? ஆ,
இது வெள்ளித்திரை தானே?
ஆமாங்க, எது
என்ன என்னது?
ஆ,
வெடி வெடிக்கிறதான் உள்ள கிடையாது.
வெள்ளித்திரை தம்பி.
ம்,
ஓகே, வணக்கம். என்னுடைய பெயர் வந்து திருச்சி சாதனா. ச எனக்கு ரொம்ப என்னுடைய பேரை கேட்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா எங்க அப்பா வச்ச பேரு.
அப்படியா? திருச்சி சாரானே வச்சாரா?
ஆமா,
வேற இல்லையா?
எங்க அப்பா வச்ச பேரு.
ஆனா ஊர் வந்து கரூர்.
ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு பேரு, எனக்கு பிடிச்ச பேரு, புதுசா இருக்கு. என்னுடைய பேரை கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொ சொன்னா அண்ணே அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி, சாரப்பாம்பு இவங்க கூடலாம் நான் சேர்ந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
ம், அண்ணாச்சி என்ன? ம் ம், சாரப்பா ஆயிட்டாங்களா?
ஒரு அவேர்னஸ் படமா வந்து இருக்கு. ஸோ நான் வந்து முன்னாடியே நாங்கள் வந்து படம் பார்த்துட்டோம். எந்த ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தாலும் பொண்ணோ மாப்பிள்ளையோ தீர விசாரிச்சு நம்ம வந்து கல்யாணம் பண்றதுல நம்ம வந்து பொண்ணை பெற்றவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா உறுதியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படம் தான் இதுல. அது வந்து ரொம்பவும் சீரியஸாலாம் போகாது, ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியா இருக்கு. ஏன்னா காமெடி ஆக்டர்ஸ் இவங்க எல்லாமே இருக்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி தான் இருக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் கலந்து கலந்து சூப்பரான ஒரு படம் வந்து எல்லாருமே இப்போ வந்து ஒரு செல்போன்னால எல்லாருமே ஃபேக்காக போயிட்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்துடுறீங்க, அது பார்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி, ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
ஸோ எப்போவுமே வந்து கேஷுவலாக வந்து தம்பி பேசுவாப்ல, நீ எப்போதுமே கடைசி வரைக்கும் இதே குணத்தோட.
எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா தான் என்ன சொல்றீங்க? அப்ப கூட
ஐயோ இல்லப்பா,
இதை காட்டுமா பாய்
கண்ணாடி
கண்ணாடி.
நைஸா ஆட்டையை போட்டுருவாங்க, அந்த வருஷம் விட மாட்டேங்குது.
தம்பி என்னையவே ஆட்டைய ஓட்டிங்க, கண்ணாடி தானா?
அப்ப
கடைசி
இல்லப்பா காமெடியா போட்டு வச்சிருக்கீங்க.
பாராட்டுதாப்பா.
எனக்கு சங்கட குஸ்காவா இருக்குது. எனக்கு சத்தியமா சொல்றேங்க, இனிமேல் சொல்றேன். இனிமேல் என்னோட கேரக்டர் பாத்தீங்கன்னா ஒன்லி ஒன். நாங்க அதுக்கப்புறம்
அது காமெடி தானே?
பண்ணு காமெடி சீன் தானே, அப்புறம் என்ன இப்ப சொல்ற காமெடி தானே.
இப்போ சொல்றதே காமெடி தானே. என்ன போங்க.
இப்ப சொல்றதே காமெடி.
ஆ
ஏன் படத்தை பாருங்க, நீங்களே அசந்துருவீங்க, தூங்க மாட்டீங்க, செம்மையா இருக்கும்.
எ எப்படிம்மா இப்போ நீங்கள் இப்போ சினிமாவுக்கு வந்துட்டீங்க.
ஆஹ் ம் ம்
இப்போ சினிமாவில் வந்து இப்போ இனிமே இன்னும் என்னுடைய காமெடியெலாம் நீங்கள் எதிர்பார்க்க அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ வேறு மாதிரி தான் இருக்குன்னா எப்படி இப்போ நம்ம கோவை சரளா மேடம் மாதிரி அப்படி வர வாய்ப்பு இருக்கா?
ஆ.
கண்டிப்பா.
முடியல அந்த கிராப்லாம் கட்டிங் அப்படி தான் தெரியுது.
ஆமா ஆமா, கோவை சரளா மேம். ஏன்னா என்னுடையமே அந்த அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay okay.
Kovai Sarala அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
எப்பா யாராவது ப்ரொடியூசர் டைரக்டர் இவங்க கண்ணுல எல்லாம் படுற மாதிரி கொஞ்சம் வந்து மீடியா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்கப்பா என்னைய.
ப்ளீஸ்.
ஏன்னா ஆ
ஹலோ, நீ பேசுனதை போட்டு விட சொல்லு.
மேடம் டேரக்ட்
ஆ எச்சி என்ன போட்டு விடுங்கப்பா.
அட கிரு,
ஆ
ஏய், ஏய், நீ பேசுன போட்டு
நீ பேசுனதை போட்டு விட சொல்லுமா.
நான் பேசுனதை போட்டு விடுங்க, நான் பேசுனதை போட்டு விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
ஆ அப்படி சொல்லு. ஆ
ஓகே, ஆ ஷேர் பண்ணி விடுங்க.
ஆ அதான்
ஹீரோ ஹீரோயின் எல்லாம்
ஹீரோயினை
உன்னைய மாதிரி
ஆ ஏன் ஏன் விட மாட்டேங்கிறாங்க?
நடிக்கிறதுக்கு விட மாட்டேங்காங்கம்மா தமிழில். இல்லை அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கா என்னன்னு தெரியல.
நீங்க நடிப்பீங்களா? நீங்க நடிக்க மாட்டீங்களா? நீங்க நடிப்பீங்களா ஹீரோயினா?
ஆ
ஏன் ஏன் நடிக்கிறதுக்கு என்ன வந்திருக்கு?
அப்போ அப்ப சொல்லுங்க.
ஆ எப்பா தமிழ்நாட்டு பொண்ணுங்களை ஹீரோயினியா போடுங்கப்பா.
நீ ஏமா ஏமா சாதனை, நீ காமெடியே பண்ணு, ஹீரோயின்லாம் நடிக்க வேண்டாம்.
ஆ இல்ல நான் ஹீரோயினியா பண்ணல சார், நான் காமெடியா தான் பண்றேன்.
ம்
ஆக்சுவலி பொதுவா ஒரு தமிழ் பெண்களை ஹீரோயினியா போடுங்கன்னு சொல்ற ரிக்வஸ்டா கேக்குறேன் நான்.
நல்ல விஷயம். அது வந்து தமிழில்
மேடம்,
ஆ
இருக்கக்கூடிய
நம்ம படத்துல தமிழ் பொண்ணு தான் போட்டிருக்கோம்.
ம் அவங்க வேற ஷூட்டிங்கில்
நீ பாருங்க மேடம்.
வரலையா?
இருக்காங்க. வேற வேற ஷூட்டிங்கில் இருக்காங்க.
வரலையா?
ஆ ஆ இல்ல இல்ல மேடம் வந்து வந்தாங்க, லண்டன்ல ஒரு ஷூட்டிங்ல இருக்காங்க.
வேற ஷூட்டிங்கில் இருக்காங்கல்ல. ம் அதான் கரெக்ட்.
அங்க வந்து திடீர்னு டிக்கெட் கிடைக்கல. அண்ணாச்சி நீங்க லண்டன் போனீங்க பத்தி நம்ம படத்துல, அதே ஊருக்கு தான் அவங்களும் போயிருக்காங்க.
ஆமாம், அங்கே போயிட்டாங்களோ? சரி சரி சரி, பண்ணி நல்ல
ஆ
நானும் உங்களை தான், நான்
விஷயம் தானே.
ஆ மேடம் லண்டன்ல இருக்கனால கொஞ்சம்
நானும் இப்போ அமெரிக்கால இருந்து தான் வந்துட்டு இருக்கேன். இப்போ நான் உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் அமெரிக்கால ஃபிளைட் பிடிச்சி போனா வரலையா?
ம்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை, எனக்கு காலையில் ட்ரம்ப் ஃபோன் பண்ணி தான் சொன்னார்.
ட்ரம்ப்
ஆமா
ட்ரம்ப் இப்போ தான் அனுப்பி விட்டேன் சாதனவை அப்படின்னு சொல்லி இப்போ தான் சொன்னார்.
ஆ ஏற்கனவே
இல்லைம்மா இந்தியாவுக்கு அனுப்பி விட்டேன்னு சொன்னார்மா. ஆமாம்.
எனக்கே வந்து நான் ஒசாமா பில்டன் பில்லாடன்ட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கான்வர்சேஷன் வச்சிருந்தேன்.
ம்
ஸோ அந்த அந்த வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலிங் ஒண்ணு
என்ன அது எப்படி குண்டு போடுறதுனியா?
ஃபீலிங்க
எப்படி கொண்டு போறது அப்படின்ட்டு.
ஆ
சரி ஓகே இருங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க பாலா சார் கூப்பிடுறாரு.
சரி முடிச்சு.
சரி நான் வந்து முடிச்சுட்டு அடுத்த பிளைட்ல ஏறி வந்துடுறேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் எங்க நடிக்க கூட்டமா?
முடிஞ்சுட்டா.
ஐயா ஐயா, வில்லங்கமா பேசி வில்லங்க ஆக்கி விட்டுறாத.
நடிக்கதான் சார். ஒரு
இல்லை
சார்
நான் ஒரு ஓரமா உட்காந்துருக்கிறேன்.
ஆமாம், இப்போ அடுத்த ஃப்ளைட் அங்கே தான் போகுது.
சார்
எங்கே பின்லேடன் தானே, லேடன் தானே?
ஆ பத்து நிமிஷம் பிரஸ் மீட் வந்துட்டு போறேன்னு சொல்லுங்க.
லேடர்.
அவ்வளோ அவ்வளோ.
ஆமா ஆமா பத்து நிமிஷம்
ஆ
நான் முடிச்சுட்டு போற சொன்னேன், வேற மாதிரி நினைச்சிட்டு போறாங்க.
வந்து ப்ரெஸ் மீட்டிங்க்கு வந்துட்டு போறேன்ட்டு.
ஆ,
சரி அண்ணா, சரம் அண்ணா வாங்க.
ஆ ஓகே, எனிவே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க உட்காரு, நீங்க
எல்லாருமே வந்து தேட்டர்ல போய் ப படம் பாருங்க. Thank you so much. நன்றிப்பா.
நானா ஓகே.
அருமை, பயங்கரமாக பேசுமா.
ஆமா இல்ல மச்சான்.